பொதுவாகவே கர்மா அப்படின்றது உண்மையா? கர்மா எதனால் உருவாகுது? கர்மாவை குறைக்க என்னென்ன வழி இருக்கு? பொதுவாகவே நம்முடைய இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் மிக முக்கிய காரணம் கர்மா. கர்மா என்பது உண்மையா அப்படின்னு கேட்டா நிச்சயமான உண்மை. கர்மா எப்படி நமக்கு தெரியும், எப்படி உருவாகும் அப்படின்னா எண்ணம் போல்தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவர் என்ன செய்கிறோம், பேசுகிறோம் என்பதை பிரபஞ்சம் நன்றாக அறிந்து வைத்திருக்கும். ஒருவருக்கு கர்மா எப்படி வரும் அப்படின்னா மனிதன் எண்ணம், செயல், வார்த்தை, நாம் பேசுவது, செய்கின்ற செயல்கள் நன்மையாக இருந்தால் நல்ல கர்மாவாக பின்தொடரும். ஒருவர் ஒருவரின் எண்ணம், செயல், துன்பம் மற்றவர்களுக்கு துயரத்தை உண்டு பண்ணி அவர்களின் வாழ்வை கெடுத்து அவர்களின் கண்ணீருக்கு காரணமாக இருந்தால் கண்டிப்பாக கெட்ட கர்மாவாக பின்தொடர்ந்து துன்பத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இதுல மாற்று கருத்து எதுவும் கிடையாது. எந்த ஒரு துன்பத்திற்கும் கர்ம வினைதான் காரணம். கர்ம வினை என்பது நாம் செய்யும் செயல்தான் கர்ம வினையாக பின்தொடர்ந்து வரும். அவை நன்மையானாலும் சரி, தீமையானாலும் சரி, கர்மாவாக கண்டிப்பாக பின்தொடரும். இப்போ கர்மா வந்திருக்கு, கர்மாவை எப்படி நாம் அறிவது அப்படின்னா எந்த ஒரு துன்பத்திற்கும் கர்ம வினை தான் காரணம். இப்போ கர்ம வினைனால ஒருவர் தாங்க முடியாத வலி, துன்பம், வேதனை வரும் பொழுது அந்த துன்பத்தை சமாளித்து வெளியில் வருவதற்கு ஒரு திறன் இல்ல யார் மூலமாவது ஒரு உதவி கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி வேறொருத்தர் உதவி பெறுவதன் மூலம் அந்த கர்மாவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருவதற்கு கடவுள் கண்டிப்பாக உதவி செய்வார். எந்த ஒரு பிரச்சனையும் துன்பங்களும் நிச்சயம் ஒரு பாடத்தை காலம் கற்றுத்தந்துதான் போகும். பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் உணவளிப்பதன் மூலம், பறவை விலங்குகளை ஆதரிப்பதன் மூலம் மனிதனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கர்மா கரைவதை உணர முடியும். எந்த ஒரு செயலும் மனிதனால் முடியாது, மனிதனுக்கும் மீறி ஒரு செயல் உண்டு, கடவுளால் தான் எதுவும் முடியும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு செயலிலும் ஒரு விரக்தி உண்டாகும். கடவுள்தான் பண்ண முடியும், கடவுளை மீறி எதுவும் கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றும். தன்னுடைய தேவைகள் தவிர மற்றவர்களுக்கு அதிகமாக உதவி செய்ய மனம் தூண்டும். எந்த ஒரு செயலும் கடவுள் தான் தீர்க்க முடியும் என்ற உணர்வு தோன்ற ஆரம்பிக்கும் போதே நம்முடைய கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது என்பதை கண்டிப்பாக உணர முடியும். எதன் மீதும் பற்று இல்லாமல் விரக்தியாக தோன்றும். இந்த மாதிரி எந்த அளவு துன்பம் வந்தாலும், தனித்து நிற்கும் சூழ்நிலை வந்தாலும் அதை எதிர்த்து சமாளிக்கும் திறனும் தன்னம்பிக்கையும், யாராவது உதவி அதிலிருந்து மீண்டு எழும் சக்தியும் உண்டாகும். அப்போதே நமது கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருகிறது என்பதை நன்றாகவே உணர முடியும். நினைப்பது, செய்வது, எண்ணம், செயல், சொல் நல்லவையாக இருந்தால் நல்ல கர்மா பின்தொடரும். செய்யும் செயல்கள் தீமையாக இருந்து அடுத்தவர் மனதை புண்படுத்தும்படி இருந்தால் கெட்ட கர்மாவாக பின்தொடரும். எண்ணம் போல் வாழ்க்கை.